அதில் பிரச்சனை வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தோட வெளியில் வந்தவர் தான் ஈரோட்டு பெரிய பெருசு. உலகமெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கக்கூடிய கிறிஸ்துவ பேர ஆதிக்கம் இருக்குதே, அவங்க இந்தியாவை ஆண்டு இதையும் கிறிஸ்துவ நாடாக மாற்றணும்னு திட்டமிட்டாங்க. இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும். அந்த எழுத்தாளன் தான் எழுதுறான். இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்ல அவர் தான் புகுத்துறார். இந்த ஈரோட்டு பெரியார் இருந்தார், அவர் நம்ம ஊர்க்காரர் இல்லை, நம்ம மொழிக்காரரும் இல்லை. அவர் கர்நாடகாவை சேர்ந்த கன்னட மொழி பேசக்கூடியவர். அவர் கதையெல்லாம் அங்கே நடக்காது. ஏமாந்த சோனகிரிங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழன் தான். ஏற்கனவே அதே ஈரோட்டை சேர்ந்த ராமசாமி பெருசு தான் வள்ளலார எரிச்சு விட்டானுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா பெருசே பேசிருச்சு. நான் பெரியார்லாம் சொல்ல மாட்டேன். யாரை பெரியாருன்னு சொல்றது? அது பெருசு தான். வயசுல மூத்தவருன்றதுனால அது பெருசு. சொந்த புத்திக்காரனையும் சோத்துக்கு இல்லாம போனா சோம்பேறி என்னவாங்க, இந்த மந்த புத்திக்காரனையும் இந்திரன் சந்திரன் என்று வர்ணனைகள் பண்ணுவாங்க. இதெல்லாம் அன்னைக்கே பாடிட்டான். 6 வகையான தூண்டில்களை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தவன் ஆடு மாடு எதையுமே ஹராம் ஹலாலுன்னு எதையுமே பார்க்காம கண்டதையும் தின்னுக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கு 1972ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 20ஆம் நாள் திங்கட்கிழமை 11:30 மணியிலிருந்து கொள்கையை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு சன்மார்க்க மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அதுதான் இந்த ஹுசைன். அமெரிக்காவிலேருந்து சொன்னால் தான் நம்ம ஒத்துக்கிறோம். நம்ம சொன்னதை வாங்கி ஆராய்ச்சி பண்ண, ஆராய்ச்சிக்கு பேர் என்ன தெரியுமா ஆங்கிலத்தில்? என்ன? மீண்டும் ரிசர்ச், மறு ஆய்வு செய்கிறவங்க செய்து இதை உறுதிப்படுத்துகிறவங்க. ஆக வள்ளலாருடைய கொள்கையை அவன் உறுதிப்படுத்துவான். நீங்கள் எப்படி திருப்பதியில் பெருமாள் உள்ளே இருக்காருன்னு நம்புறீங்களோ, எப்படி அந்த கைலாசத்தில் சிவபெருமானம் உள்ளே இருக்காருன்னு நம்புறீங்களோ, எப்படி நம்ம மக்காவில் அந்த ரவுலாக்குள்ள உள்ள நம்ம கௌபத்துல்லாக்குள்ள இறைவன் இருக்கான்னு நீங்கள் நம்புறீங்களோ, ஜெருசலேத்தில் வந்துட்டு இயேசு இருக்காருன்னு நம்புறீங்களோ, அந்த மாதிரி நாங்களும் வள்ளல் பெருமான் மறைஞ்சாருன்றதை நம்புகிறோம். உணர்ச்சி வசப்பட்டு பேசிய சகோதரர்களே, இந்த பேச்செல்லாம் கேட்டு மக்களுக்கு எடுத்துக்கொண்டு சேர்ப்பதற்காக படைதிரண்டு வந்திருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்களே, இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒளிபெருக்கின் வாயிலாக இந்த பகுதியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு இந்த அனுமதியை கொடுத்து எங்களை பேச வைத்திருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த கடமைமிக்க சகோதர சகோதரிகளை ஐஸ் வச்சு பேசலை, உண்மையை சொல்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பேசின அத்தனை பேருடைய பேச்சுக்கும் இப்போ நான் பேச போகிறதுக்கும் அப்படியே வித்தியாசமாக இருக்கும், முழுமையாக வித்தியாசமாக இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னு சொன்னால், ஜஸ்டிஸ் பார்ட்டி நீங்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னாங்க. இது அரசியல் கிடையாது, வரலாறு. ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி இருந்துச்சு. அந்த பார்ட்டியில் இருந்தவர் தான் ஈரோட்டில் இருந்த ராமசாமி பெருசு. அவர் பனகல் ராஜா, 22 ராகவையா வீதி தியாகராய நகரில் இருக்கக்கூடிய பண்டிட் SS ஆனந்தம், இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்துனது தான் அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதில் பிரச்சனை வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தோட வெளியில் வந்தவர் தான் ஈரோட்டு பெரிய பெருசு, ஈரோட்டு ராமசாமிங்கிற பெருசு. அவர் பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் வெளியே வந்தார். அவர் வெளியே வந்த காரணம் அந்த கட்டத்தில் என்ன செஞ்சால் பணம் சம்பாதிக்கலாம் அப்போ பார்த்தார். உலகமெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கக்கூடிய கிறிஸ்துவ பேரை ஆதிக்கம் இருக்குதே, அவங்க இந்தியாவை ஆண்டு இதையும் கிறிஸ்துவ நாடாக மாற்றணும்னு திட்டமிட்டாங்க. அந்த திட்டத்தில் இன்னும் அவங்க ஒன்றும் சோர்வு அடையலை, நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. உலகமெல்லாம் வெற்றி பெற்றாங்க, இந்தியாவில் நடக்கலை. ஏன்? நம்மெல்லாம் ஒத்த கருத்து உள்ளவங்க, நம்மளை ஒரு வயலெல்லாம் அசைக்க முடியாது, இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியலை. அந்த நேரத்தில் கால்டுவெல் அப்படிங்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு எழுத்து எழுத வச்சாங்க. அவன் பெரிய எழுத்தாளன், இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும். அந்த எழுத்தாளன் தான் எழுதுறான், இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்ல அவர் தான் புகுத்துறார். அது எப்படி புகுத்துறாருன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம், இந்த சதன் ரீஜன், இந்த தெற்கு பிராந்திய மொழிகள் எல்லாம் திராவிட மொழி அப்படின்னு எழுதுறார். ஏன் தெரியுமா? இந்த ஈரோட்டு பெரியார் இருந்தாரே, அவர் நம்ம ஊர்க்காரர் இல்லை, நம்ம மொழிக்காரரும் இல்லை. அவர் கர்நாடகாவை சேர்ந்த கன்னட மொழி பேசக்கூடியவர். அவர் கதையெல்லாம் அங்கே நடக்காது. ஏமாந்த சோனகிரிங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழன் தான். அதனால அவர் இங்கே வந்து என்ன பண்ணாரு, தான் கன்னடத்துக்காரன்றதை காட்டிக்காம தமிழ் என்ற போர்வையில் மக்களை ஏமாற்ற ஆரம்பித்தார். அதை அவர் நம்ம கூட பொய் சொல்லாமல் ஏமாற்றணும் இல்லையா, அதனால திராவிடம்ன்ற மொழியை கொண்டு வந்தார். திராவிடம்ன்ற மொழிக்கு பொருள் என்ன தெரியுமா? வரலாற்று எடுத்து பார்த்தா, நான் வரலாற்று MA படித்தவன், அதை எடுத்து பார்த்தா தெரியும். தெலுங்குல 3 விதமான தெலுங்கு. ஒன்று ராயலசீமா தெலுங்கு, அது திருப்பதி, சித்தூர், புத்தூர், ரேணிகுண்டா இங்கே உள்ள மக்கள் பேசக்கூடியது. அடுத்தது ஹைதராபாத் தெலுங்கு அது இப்போ தெலுங்கானாவாக மாறி இருக்கு. அதற்கு அடுத்தது கோதாவரி தெலுங்கு. இதில் என்னையா வித்தியாசம் கேட்குறீங்களா? ராயலசீமா தெலுங்குக்காரன் அவர் வந்தாரு அப்படின்ற சொல்ல ஆயனை ஒச்சினாரு அப்படிம்பான். எப்படிங்க? ஆயனை ஒச்சினாரு அப்படிம்பான். அதே ஹைதராபாத்காரன் அதே அவர் வந்தாருன்றத ஆயன் ஒச்சின்று, ஆயன இல்லை ஆயின் ஒச்சின்று அப்படிம்பான். அதே கோதாவரிக்காரன் ஆயார் ஒச்சாரு அப்படிம்பான். மேற்கு கோதாவரிக்காரன் ஒச்சாரும்பான், கிழக்கு கோதாவரிக்காரன் ஒச்சேரும்பான். இப்படி மூணு வகையான தெலுங்கை அந்த காலத்தில் உள்ள ஆசிரியர்கள் திரிவிட பாஷா அப்படின்னாங்க. திரிவிட பாஷா. அந்த திரிவிட பாஷான்றது தான் நாளடைவில் திராவிட பாஷான்னு மாறி அதில் தமிழ், கன்னடம், தெலுங்கு எல்லாத்தையும் உள்ள நுழைச்சுக்கிட்டாங்க. ஏன்? தான் நுழையறதுக்காக வேண்டி. இப்படி வந்தவர் தான். ஆக அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? பணம் சம்பாதிப்பது நோக்கம். அவன் வெள்ளைக்காரன் அள்ளி அள்ளி கொடுத்தான் பணத்தை, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாரு. கடைசியில் என்ன ஆகுது? அவர் ஒரு பொண்ணை வளர்க்குறார். அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கும்போதே அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அது மேலே பழிய போட்டு புதிய கட்சி தொடங்கினாரு காஞ்சிபுரத்து CN Annadurai அப்படின்னு உலகம் பேசுது. அதல்ல உண்மை. அவங்கெல்லாம் இவர் சொத்து சேர்த்தாரு, இந்த சொத்துக்கு நம்மளை வாரிசாக கொண்டு வந்து நிறுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த CN Annadurai இந்த பிரகாசம் மாவட்டத்தை அருகில் இருக்கக்கூடிய ஓங்கோலுங்கிற ஊருக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் உள்ளவர் தான் இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறாங்களே, கட்சியையும் ஆட்சியும் தன் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரங்க ஆந்திராக்காரங்க. ஆந்திராவிலேருந்து இங்கே வந்தவங்க. அவங்க பாட்டனார் அங்கே ஒரு பெரிய ஆதீனத்தில் வாசிச்சுக்கிட்டு சம்பாரிச்சவர். அவர் அங்கிருந்து ரொம்ப ஆதிக்கம் பண்ண நேரத்தில் அங்கே இருக்கிறவங்களாம் விரட்டி அடித்தாங்க. விரட்டி அடித்ததில் வந்து திருக்குவளையில் வந்து சேர்ந்தவங்க தான். ஆக பெரியாருக்கு ஒரு பக்கம் பணம் வந்து சேருது, நாடலையில் இவங்களுக்கும் பணம் வந்து சேருது. இதையெல்லாம் பார்த்தாரு நம்மால். யாரு? நம்ம வே அரசு பார்த்தார். டேய் நம்மளும் பணம் சம்பாதிக்கணும், இதுக்கு என்னடா வழின்னு பார்த்தான். இப்போ இருக்கிறதெல்லாம் நோண்டி விட்டா ஏற்கனவே நோண்டி விட்டது தான். இப்போ மேலும் மேலும் நம்ம நோண்டி விடுறதுக்கு உள்ளதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி, அதுக்கு வழிகாட்டிருக்கிறது தமிழக அரசு. இது சன்மார்க்க கூட்டத்தை நம்ம நோண்டணும்.
இது அவருடைய சொந்த வார்த்தையா? நீங்கள் எல்லாரும் அவரை போய் திட்டினீங்களே, அவரை வந்துட்டு கண்டனம் கூட்டம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோமே, அவரை கைது பண்ணணும்னு சொல்கிறோமே, இந்த கருத்தெல்லாம் அவருக்கு சொந்தமா? இது அவருக்கு சொந்தம் இல்லை. ஏற்கனவே அதே ஈரோட்டை சேர்ந்த ராமசாமி பெருசு தான் வள்ளலார எரிச்சு விட்டானுங்க அப்படின்னு சொன்னார். அவர் தான் சொன்னார், வள்ளலாரை எரிச்சு விட்டானுங்க அப்படின்னு அவர் தான் சொன்னார். ஏன் தெரியுமா? பிராமண துவேஷம், பிராமணர்கள்லாம் சேர்ந்து வள்ளலாரை எரிச்சு விட்டாங்க. அப்போ வள்ளலாருடைய கை கொஞ்சம் ஓங்கி வருது. இந்த நேரத்தில் பிராமணர்களை பற்றி பேசினா இவருக்கு ஆதரவு வேற பக்கத்திலிருந்து வரும். ஆதரவு தேடுறதுக்காக பயன்படுத்தின வார்த்தை தான் வள்ளலாரை பிராமணர்கள் எரித்து விட்டார்கள் என்று அன்னைக்கே அவர் சொல்லிட்டாரு. அதுல இருந்து தான் இவர் கொஞ்சம் கொசுறு எடுத்து இவரு தற்கொலை பண்ணி கொண்டு சேர்த்து விட்டார். இதுதான் உண்மை. அது அவர் பேசுனது அடுத்தவங்களாம் பேசுறது பெரிய விஷயம் இல்லைங்களே. ஏன்னா பெருசே பேசிருச்சு. நான் பெரியார்லாம் சொல்ல மாட்டேன். யாரை பெரியாருன்னு சொல்றது? அது பெருசு தான். வயசுல மூத்தவருன்றதுனால அது பெருசு. அவர் பண்ணினதெல்லாம் இன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தி பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சி தான். உனக்கு தான் திராவிட கழகம்னு ஒன்று இருக்குது இல்லை, அதிலே போக வேண்டியதானே. அதுதான் திராவிட விடுதலை கழகம். அதுதான் தனியாக ஆவர்த்தனம் வாசிக்கணும். அவன் வந்து துட்டு சம்பாதிக்கிறான், நம்மளும் துட்டு சம்பாதிக்கணும். அதுக்காக திட்டமிட்டு செஞ்சார், நெருப்பு எடுத்து வச்சார். இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. நம்ம அவரை பெரிய ஆள் ஆக்கிக்கிட்டு இருக்கிறோம். வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து பணம் வர்றதுக்கு நம்ம வழி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் வள்ளல் பெருமான் நமக்கு அன்னைக்கே சொல்லிட்டார். என்ன சொன்னார்? நல்லா சொன்னார். நடுநிலை இல்லா கூட்டத்தை கருணை நன்னிடா அரையறை நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகார கேடரை பொய்யலா கிளத்தா படுநிலை அவரை பார்த்த போதெல்லாம் பயந்தனன். சுத்த சன்மார்க்க விடுநிலை உலக நடையெல்லாம் கண்டே வெறுவினேன் வெறுவினேன் எந்தாயினர். என்ன தெரியுங்களா? ஒரு தலைவன் இருப்பான். அவன் தலைவன் பண்ற அக்கிரமங்கள் தொண்டர்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் தொண்டர்களுக்கு கேட்க நாதி இல்லை. எல்லா தலைவனும் அப்படி தான். குடும்பத்துமே தலைவனாக வரவன் எல்லாம் அப்படி தான். தலைவன் பண்ற அக்கிரமத்தை கேட்கறது தொண்டர்களுக்கு நாதி இல்லை. ஏன்? நடுநிலை இல்லா கூட்டத்தை ஐயா சொல்லிட்டார். கருணை நன்னிடா அரையறை. அவங்கக்கிட்ட இந்த கருணைங்கிறது நன்னிடான்னு சொன்னா அணுவில் எது கடைசியோ அதை விட கடைசி.
அந்த அளவுக்கு கூட அவங்கக்கிட்ட அந்த கருணை இருக்காதான். கருணை நன்னிடா அதில் அவர்கள் அரசர்களாம். அரை அரை கருணை நன்னிடா அரை அரை. அவங்க என்னவா நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகார கேடரை. தாங்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு பொழுது விடிஞ்சதுமே எவனை ஏமாத்துறான். சக்கரை பேரை ஊழல் எப்படி கொண்டு வரலாம், வீராண திட்டத்தை எப்படி கொண்டு வரலாம், சக்தி பைப் ஊழல் எப்படி பண்ணலாம், அரிசி பேரை ஊழலை பாவு சண்முகத்தை வச்சு எப்படி நடத்தலாம், இப்படியெல்லாம் ஊழல்களை பண்ணி பெரிய ஆள் ஆகக்கூடிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நோக்கம் மட்டும் உள்ளவங்க தான். அதெல்லாம் அரசியல் சார்ந்தது. ஆனால் அரசியல் பேசக்கூடாது. அரசியல் பேசாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க இப்படியெல்லாம் செய்து கடைசியில் நம்மளை எல்லாரும் முட்டாளாக்கி இன்னும் அவங்க பொய் சொல்லியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. 3 படி அரிசி போடுறேன்னு சொல்லி தானே வந்தார் காஞ்சிபுரத்துக்காரரு. 1 ரூபாய்க்கு 3 படி 8 ஆளாக்கு போடுறேன்னாருல, போட்டாரா? போடலையே. என்ன சொன்னார் தெரியுமா? ஆசனத்தில் அமர்ந்த பிறகுதான் ஆட்சியின் அருமை புரிகிறது. எங்களால் 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி போட இயலாது. 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவது எங்கள் லட்சியம். ஆனால் 1 ரூபாய்க்கு ஒரு படியாவது போடுவோம் என்பது நிச்சயம். போட்டாரா? இல்லை. அப்போ எம்ஜிஆர் தான் என்ன பண்ணாரு? எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தின் சார்பாக அதனுடைய தலைவர் எஸ்.எஸ். ராஜேந்திரன்கிட்ட சொல்லி, டே தமிழ்நாடு முழுக்க 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போடுப்பா, நம்ம கட்சியோட மானம் காப்பாற்றணும். அவர் தான் போட்டார். ரொம்ப நாளைக்கு நடந்துச்சா? இல்லை. அதுக்கு பிறகு அண்ணா ஊர் போய் சேர்ந்தார். தமிழ்நாடுன்னு ஒரு பேரை உருவாக்கி தந்தார். அவரை நான் பாராட்டணும், வாழ்த்தணும், நான் அவருக்கு மதிக்கிறேன். தமிழ்நாடுன்றதை பிரித்து கொடுத்தார். மெட்ராஸுன்றதை தமிழ்நாடுன்னு கொடுத்தார். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே அடுத்து வந்த பிறகு பொய்யை சொன்னால் இங்கே வாழலாம்ன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பொய்யை சொல்லி இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நேற்றும் வாழ்ந்தாங்க, இன்றைக்கும் வாழ்கிறாங்க, நாளைக்கும் வாழ்வாங்கய்யா. ஏன்னா நம்ம அவ்வளோ தாராளமானவங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு தான் வந்தியான்னு கேட்குறீங்களா? ஐயா, எவனோ ஒருத்தன் சொன்னதை தான் சொந்த கருத்துன்னே பேசுகிறேன். நான் முழுக்க கேட்டேன், அவருடைய வீடியோ முழுக்க கேட்டேன்மா, அவர் சொந்த கருத்து மாதிரி பேசுகிறார். உங்களுக்கு தான் சொந்த புத்தியே கிடையாது. சொந்த புத்திக்காரனையும் சோத்துக்கு இல்லாம போனா சோம்பேறி என்னுவாங்க. இந்த மந்த புத்திக்காரனையும் இந்திரன் சந்திரன் என்று வர்ணனைகள் பண்ணுவாங்க. இதெல்லாம் அன்றைக்கே பாடிட்டான். அது இன்னைக்கு மேடையில் என்னை பாட வச்சிருக்கிறாங்க. நான் எக்கச்சக்கமாக பாடுவேன். நான் இசை வாசிக்கிறவன், நிறைய கருவிகளெல்லாம் மீட்டக்கூடியவன். ஆனால் வரலாறுகளை எல்லாத்தையும் முழுக்க தெரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் நெஞ்சமாக இல்லை. என்கிட்ட வாதிடணும்னா நான் தயார். ஆணவத்தில் பேசுகிறேன்னா அழிஞ்சிருவேன். ஆணவத்தில் பேசுகிறேன், நான் ஆணவத்தில் பேசலை. வரலாறுகளை முழுக்க நல்லா படித்த ஆதாரத்தை எங்கள் வீட்டில் மொத்த மொத்தமாக வச்சுக்கிட்டு சன்மார்க்க நேசன் மாத இதழில் தலையங்கன்ற பேரில் எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சு கிழிச்சு எழுதிக்கிட்டு வர்றேன். இது சன்மார்க்க நேசன் படிக்கிறவங்களுக்கு தெரியும். சகோதர சகோதரிகளே, போனா போகிறார் அந்த மனுஷன்.
எப்படிங்க போனா போறார் அந்த மனுஷன். ஐயா தான் பாடினார். திருமூலர் என்ன சொன்னார் தெரியுங்களா? பின்னை நின்று என்னை பிறவி பெறுவது. ஒரு ஐயா சொன்னாரு, ஒருத்தர் தான் தான் வந்ததை சொன்னதா சொன்னார். ஆனா இன்னும் தெரிஞ்சுக்கணும், பின்னை நின்று என்ன பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. யார் சொன்னது? திருமூலர் சொன்னார். இறைவனை தமிழ் படுத்துவதற்காக என்னை இறைவன் படைத்தான் அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்து நம்மையே சொல்றார், அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்று என இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன். வருவிக்க உற்றேன்றது வேற, படைத்தனன்றது வேற. படைத்தனன்னு சொன்னா இறைவனால் படைக்கப்பட்டது. வருவிக்க உற்றேன்னு சொன்னா டெபுடேஷன்ல வந்தார். டெபுடேஷன்னா தெரியுமா? அரசாங்க உத்தியோகத்திலிருந்து வெளியில் வந்தவங்களுக்கு தெரியும். டெபுடேஷன் சொன்னால் உங்களுடைய பேரண்ட் டிபார்ட்மெண்ட் வேற, அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களை தற்காலிகமாக அனுப்பி வச்சா அதுக்கு பேர் டெபுடேஷன். அதுக்கு அலவன்ஸ் உண்டு. அது ஐயா பாடுறார், vallalar சொல்றார், அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என்னை இந்த யுகத்தை இறைவன் வருவிக்க விட்டேன். என்ன அனுப்பி வச்சான். என் டிபார்ட்மெண்ட் வேற, இந்த உலக மக்களை ஒழுங்குபடுத்துறதுக்காக எனக்கு அனுப்பியிருக்கிறான். அருளை பெற்றேனே, அதான் அவர் கொடுக்குற அலவன்ஸ் சம்பளத்துக்கு அப்புறம். இதை vallalar சொல்லிட்டார். இதுதான் எங்கள் ராமச்சந்திரன் ஐயா சொல்லுவார். இந்த vallalar இப்படி சொன்னார, அருளை மட்டும் வாங்கினார, உலகத்தை திருத்தினாரா? திருத்தினாரியா? எப்படி? 5983 பாடல்களை திருவருட்பா என்கின்ற இதில் கொடுத்து நம்மளை திருத்தியிருக்கார். 1596 வரிகளை கொண்ட அகவலை கொடுத்து நம்மளை திருத்தியிருக்கார். நிரூபங்கள் என்கின்ற கடிதங்களை அனுப்பி நம்மை திருத்தியிருக்கின்றார். மனுமுறை கண்ட வாசகத்தில் நம்மளை திருத்தியிருக்கின்றார். அவர் அப்படி திருந்தலைன்னா 6 வகையான தூண்டில்களை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தவன் ஆடு மாடு எதையுமே ஹராம் ஹலாலுன்னு எதையுமே பார்க்காம கண்டதையும் தின்னுக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கு 1972ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 20ஆம் நாள் திங்கட்கிழமை 11:30 மணியிலிருந்து கொள்கையை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு சன்மார்க்க மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அதுதான் இந்த ஹுசைன்.
கலைஞருக்கு எனக்கு ரொம்ப தொடர்பு உண்டு. அறிவாலயத்தில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது கலைஞர் எனக்கு ரொம்ப பிரச்சனை வரும், அடிக்கடி வரும். நான் யாருக்கும் அஞ்சறது கிடையாது. என் வாய் நாரவாய், அங்கங்கே வச்சு கேட்டுருவேன். என்ன நான் என்ன பண்ணிடுவான், மிஞ்சி போனால் சாவடிப்பாங்க, அவ்வளோதானே. மரணம் ஒரு வாட்டி தான் வரும், அது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வராது. நான் சாவறதுக்கு தயார். என்ன சன்மார்க்கத்துக்கு எதிர்ப்பாக பேசுகிறேன்? ஆமாம் ஆமாம், எல்லாரும் அப்படியே போய் சேர்ந்துடுறோம். வள்ளலாருக்கு அடுத்து எவனாவது ஒருத்தன் சேர்ந்துருந்தா கூட இன்னைக்கு இந்த நாய்ங்கெல்லாம் இப்படி பேசாதியா. அது ஒரு காரணம். காரணம் என்ன? நம்ம சரியில்லை, நம்ம கடைப்பிடிக்கணும். ஐயாவுடைய பாதையை நம்ம கடைப்பிடிக்கணும். அன்னைக்கு எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய பாடல் இவர் சொன்னாரே, ஒரு அருமையான பாடல். துண்ணன கொடியோர் பிற உயிர் கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் ஐயகோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தேன், மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்ட போதெல்லாம் எண்ணி என்னுளம் நடுங்கிய நடுக்கம் எந்த நின் திருவுளம் அறியும் பாடினார். அந்த ஒரு பாட்டு தான் என்னை மாத்துச்சு. எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் ஒரு பாடின சரின்னாங்க. உடனே நான் மாறிக்கிட்டேன். இன்னும் என்ன வருஷம் நான் சொல்கிறது? 1972 மார்ச் திங்கள் 20ஆம் நாள் திங்கக்கிழமை பகல் 11:30. இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? இத்தனை வருஷமாக நான் வந்துட்டு தாவர உணவாளனாக இருக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். நான் அன்னைக்கு வேறு மாதிரி இருந்தேன். அன்னைக்கு நான் இருந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஆளுங்க பேசியிருந்தாங்கன்னா 24 மணி நேரத்தில் நான் போட்டு தள்ளிடுவேன்யா, தெரியுமா? என்னடா போலீஸ்லாம் உட்கார வச்சுக்கிட்டு இப்படி பேசுகிறானே. நான் அன்னைக்கு உள்ளதை சொல்கிறேன் மனநிலையை. சன்மார்க்கத்துக்கு வந்ததுனால என்ன மாதிரி ஒரு ஆள் இந்த சன்மார்க்கத்தில் இருந்து கூட இந்த மாதிரி ஆளுங்க துணிஞ்சு பேசுகிறாங்கன்னா காரணம் சன்மார்க்கம் ஐயா. அது எங்களை அடக்கி வச்சிருக்குது. எங்களுடைய எல்லா உண்மை குணத்தையும் அடக்கி சன்மார்க்கத்துக்குள்ளே எங்களை வச்சு வாழ வச்சு உலக மக்களை எல்லாம் சன்மார்க்கத்துக்குள்ளே வர வச்சுக்கிட்டு 68 நாடுகளுக்கு போய்கிட்டு இருக்கிற ஐயா. சன்மார்க்கத்தை உலக நாடுகள் பாராட்டுக்குது. அங்கே இருக்கிறவங்களும் நம்புகிறான். போதும், திறமான புலமையெனில் அதை பிற நாட்டவர் வணங்க வேண்டும் பாரதியார் சொன்னார். உலக நாடுகள்லாம் வணங்குதே, வரும் இங்கே அவன் வந்து சொல்லுவான். அப்போ தான் நமக்கு அறிவு வரும். அமெரிக்காவிலேருந்து சொன்னால் தான் நம்ம ஒத்துக்கிறோம். நம்ம சொன்னதை வாங்கி ஆராய்ச்சி பண்ண, ஆராய்ச்சிக்கு பேர் என்ன தெரியுமா ஆங்கிலத்தில்? என்ன? மீண்டும் ரிசர்ச், மறு ஆய்வு செய்கிறவங்க செய்து இதை உறுதிப்படுத்துகிறவங்க. ஆக வள்ளலாருடைய கொள்கையை அவன் உறுதிப்படுத்துவான். இன்னைக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் பேசட்டும், கொஞ்ச நாளைக்கு பேசிட்டு போட்டோம். அவங்க பேசுனதுனால தான் நிறைய வரலாறுகள் இந்த இடத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்சது எல்லாத்துக்கிட்டையும் பரிமாறிக்க முடிஞ்சது. அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவர் பேசுனது நீ பேசுனதாக வச்சுக்கிட்டு சொந்த புத்தி இல்லாதபடிக்கு ஊராம் புத்தியை கடன் வாங்கிட்டு திருடிவிட்டு எங்களெல்லாம் இந்த மாதிரி வேலையை கெடுத்துக்கிட்டு எனக்கு எவ்வளோ பேஷண்ட் காத்திருப்பாங்க தெரியுமா? என்னை இவர் எத்தனை முறை கூப்பிட்டுருக்காரு தெரியுமாங்க பேசுறதுக்கு? திருமூலர் என்ன சொன்னார்?
உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. யார் சொன்னது? திருமூலர். உடம்பு அழிஞ்சா உயிர் அழிஞ்சிரும். உயிர் அழிஞ்சதுன்னா நம்ம பிறந்ததனுடைய பிறவியின் நோக்கம் என்ன தெரியுமா? உறுதி வாய்ந்த மெஞ்ஞானம், இறைவனை அடைதல். அதை அடைய முடியாமல் போயிடும். அதை அடையிறதுக்காகத்தான் எவ்வளோ பேர் எவ்வளோ முயற்சி எடுத்தாங்க. இருந்தாலும் இறைவன் வருவிக்க விட்டுறான், என்னை இங்கே வர வச்சிருக்கான். நான் உங்களுக்கெல்லாம் செய்தியை சொல்கிறேன். நான் இதை பேசும்போது எனக்கு ஞானம் கிடைக்குதோ இல்லையோ, மற்றவங்களுக்கு கிடைக்கலாம் இல்லையா? நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, ஊற்றலும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து, அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையுள் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே என்று 28 பாடல் ஞான சரியில் கடைசியாக பாடிட்டு தான் ஐயா உள்ளுக்கு போனார். உள்ளுக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போனார்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டரை கலக்கும் தருணம் வந்தது. ஐயா சொன்ன வார்த்தைகள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டரை கலக்கும் தருணம் வந்தது. நான் எப்பொழுதும் உள்ளே செல்பவன் வெளியில் வருவேன் என்று நீங்கள் இருமாந்து இருக்க வேண்டாம். நான் உள்ளே செல்பவன், நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டரை கலந்து விடுவேன். இதை சோதித்து பார்க்க நாடுமின் இறைவன் திருவுளம் கூட்டு வைக்கும் அப்படின்னு ஐயா சொல்லிட்டு போனார். கலெக்டர் வந்தார், கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, போலீஸ்லாம் கூட்டின்னு வந்தாங்க, பூட்டை உடைச்சாங்க, உள்ள ஆள் இல்லை. இறந்தவனை அவனை நீ கொன்று இருந்தாலும் சரி, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, எரிச்சு இருந்தாலும் சரி, இங்கே பாருங்க, ஒரு பிடி சாம்பல் இருக்கணும் அங்கே. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுதான் வள்ளல் பெருமான் மறைந்தார் என்பதற்குள்ள ஒரு சாட்சி. அதை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எப்படி திருப்பதியில் பெருமாள் உள்ள இருக்காருன்னு நம்புறீங்களோ, எப்படி அந்த கைலாசத்தில் சிவபெருமானம் உள்ள இருக்காருன்னு நம்புறீங்களோ, எப்படி நம்ம மக்காவில் அந்த ரவுலாக்குள்ள உள்ள நம்ம கௌபத்துல்லாக்குள்ள இறைவன் இருக்கான்னு நீங்கள் நம்புறீங்களோ, ஜெருசலேத்தில் வந்துட்டு இயேசு இருக்காருன்னு நம்புறீங்களோ, அந்த மாதிரி நாங்களும் வள்ளல் பெருமான் மறைஞ்சாருன்றதை நம்புகிறோம். இதை மறுத்து பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. நாங்கள் உங்கள்கிட்ட வந்து புகுத்துறோமா? இல்லையே. ஜாதி மதத்தை பெருக்கிறதுக்கு புகுத்துறானே கடவுள். எங்க கடவுள் படைச்சது கடவுள் தானுங்க, கடவுள் தானுங்க படைச்சாரு. கடவுளுக்கு அறிவு கெட்டவங்க அவன். அதனால தாங்க மனுஷனை ரெட்டியார் வீட்டில் படைக்கிறான், நாயுடு வீட்டில் படைக்கிறான், மொயிலார் வீட்டில் படைக்கிறான், மொயிலார்லேயே பல மொயிலார், பல செட்டியார், முஸ்லீம், கிறிஸ்தவன், இப்படி பல வீட்டில் படைக்கிறாங்க. இறைவன் அறிவு கெட்டவன்.
மனுஷன் ரொம்ப அறிவாளி, அவன் தான் எல்லாமே மரணத்துக்குரியவர்கள். நீங்களாம் எங்கள் மதத்துக்குள்ளே வாங்கோ, உங்களுக்கு மரணமே கிடையாது. எப்படி எங்கள் மதத்துக்குள்ளே வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டுங்கிறான். அவன் தான் படைச்சவன், எல்லா வீட்லையும் படைச்சிட்டான்ல, அப்புறம் நீ என்ன கூப்பிடுற, அவனுக்கு நீ எதிரியா? இதெல்லாம் உங்கள் கவனத்துக்கு வச்சு நம்ம மக்கள் தடமாறி எங்கேயும் போயிடாமல் இருக்கிறதுக்கு ஏன் இவங்க முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சொல்கிறதில்ல தெரியுமா? இந்த கட்சிக்காரங்களாம் அவங்களாம் அசைய மாட்டான், இவன்லாம் அசைவான். அதனால் அசைகிறவனை தானே தூக்க முடியும். அதனால அசைக்கலாம்னு சொல்லி அசைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அசையும் எதுக்கு தெரியுமா? நன்மைக்கு மட்டும்தான். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். இது ஐயா எடுத்தாரு. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆரூருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க arul jothii செலுத்தியிடல் வேண்டும், தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவே நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவன் என்று சொல்லி வேண்டுதலை வச்சு ஐயா நமக்கெல்லாம் வழிகாட்டி சென்றிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் விளக்கம் பேச நேரம் கிடையாது, சன்மார்க்க நேசனில் பேசுகிறேன்.